ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சித்தார்த்த பொம்மை சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராணி வந்து பார்த்தோம்னா சித்தார்த்தை அந்த சிவன் கோயிலில் உட்கார வச்சுக்கிட்டு அவங்க அந்த பூவை எடுக்கிறதுக்காக அவங்க போகிறாங்க. போகும்போது பார்த்தோம்னா திடீர்னு வந்து ஒரு குரல் கேட்குது. அப்போ அந்த குரல் கேட்டதுமே ராணி நிற்கிறாங்க. நீ இதுக்குள்ளே போகணுன்னா நான் கேட்குற கேள்விகளுக்கு நீ பதில் சொன்னால் மட்டும்தான் போக முடியும் அப்படின்னு சொல்லவும் உடனே ராணியும் வந்து அவங்க கேட்குற கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறாங்க. இதில் சொன்னதுமே உடனே அவங்க சொல்கிறாங்க, அந்த குரல் மட்டும் கேட்குது, நீ இந்த கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொன்னனால நான் திருப்தி அடைஞ்சிட்டேன், நீ இந்த காட்டுக்குள்ளுக்கு தாராளமாக போகலாம் அப்படின்னு சொன்னதுமே ராணி வந்து ரொம்பவே நன்றி சொல்லிட்டு பார்த்தோம்னா அந்த காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா மந்திரவாதி தான் காட்டுறாங்க. அப்போ மந்திரவாதி வந்து இது எல்லாமே படம் போட்டு அவங்க காட்டிட்டு இருக்கோம். அப்போ தமன்னாவும் எல்லாரும் கேட்குறாங்க, என்னதான் அந்த காட்டுக்குள்ளே போறா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அந்த காட்டுக்குள்ளே போனாக்கே அந்த மூலிகை செடியை எடுத்துட்டு வந்துடுவாள் அப்படிங்கும்போது அவள் காட்டுக்குள்ளான போகலாம், ஆனால் மூலிகை செடியெல்லாம் அவளால் எடுத்துட்டு வர முடியாது அப்படின்னு அந்த மந்திரவாதி சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. இப்படி அவர் சொன்னதுமே தமனா, ரகுவரன், மனோ மூணு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னையோட அந்த ராணியோட இது முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராணி வந்து அந்த காட்டுக்குள்ளே வந்துருந்தாங்க. வந்ததுமே ரொம்பவே பார்க்க பயங்கரமாக இருக்குன்னு தான் சொல்லணும். அப்போ வந்து ராணி வந்து அந்த மூலிகை செடி இருக்கிற இடத்துக்கு வந்துருந்தாங்க. வந்தது பார்த்தோம்னா அங்கே 3 சித்தர் தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த சித்தர் வந்து சொல்கிறாங்க, ராணி நீ எதுக்கு வந்திருக்குன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ராணி சொல்கிறாங்க, ஆமாம் என் குடும்பத்தை காப்பாற்றணும், அதே மாதிரிக்கு என் புருஷனையும் காப்பாற்றணும், இது எல்லாத்துக்கும் எனக்கு அந்த மூலிகை செடி தேவைப்படுது, தயவு செய்து நீங்கள் தான் எனக்கு அனுமதி கொடுக்கணும் அதை எடுத்துகிட்டு வர்றதுக்கு அப்படிங்கவும் உடனே வந்து அந்த சித்தர் சொல்கிறாங்க, நாங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் நீ பதில் சொல்லணும், நான் சொல்கிற மாதிரி நான் நினைக்கிறதெல்லாம் நீ வந்து செய்யணும் அப்படிங்கவும் சரிங்க நீங்கள் சொல்கிற மாதிரிக்கே நான் செய்திருந்தேன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரிக்கு பார்த்தோம்னா அவங்க சில நிபந்தனைகள்லாம் சொல்கிறாங்க. அது எல்லாமே வந்து ராணி செய்து முடிச்சிருந்தாங்க. முடிச்சதுமே அந்த சித்தர் சொல்கிறாங்க, நீ நாங்கள் சொன்னதெல்லாம் செய்ததுன்னு நினச்சி எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, அதனால இந்த மூலிகை செடியை நீ தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கவும் உடனே அந்த சித்தருக்கு வந்து ராணி வந்து ரொம்பவே நன்றி சொல்லுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா மூலிகை செடி எடுக்கிறதுக்காகவும் போயிருந்தாங்க. இந்த மந்திரவாதியால் எதுவுமே செய்ய முடியல, அவங்களும் என்னெல்லாமோ பண்ணுறாங்க, ஆனால் வந்து ராணி எதுவுமே செய்ய முடியல. ராணிக்கு வந்து துணையாட்டு பார்த்தோம்னா சிவன் வந்து அவங்களுடைய அருள் வந்து முழுமையாக இருக்குது, அதனால மந்திரவாதியால் எதுவுமே செய்ய முடியல. இதை பார்த்துட்டு தமனா, ரகுவரன், மன முனர் கேட்குறாங்க, என்னது அவன் மூலிகை செடி எடுக்க போயிட்டா உங்களால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படிங்கும்போது மந்திரவாதி என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஆனாலும் வந்து ராணியை தடுக்க முடியல. இதனால அவங்க வந்து ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாரு. அப்போ தமனா சொல்றாங்க, என்னதுங்க உங்களாலேயே முடியலன்னா எப்படியாக்கும் அப்படிங்கும்போது, ஆமா என்னாலேயே முடியல, நானும் என்னென்னமோ செய்துட்டு இருக்கிறேன், ஆனா வந்து அவளுக்கு ஏதோ ஒரு சக்தி வந்து இருக்கிறனால தான் என்னால் ஒண்ணுமே பண்ண முடியல அப்படிங்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா அவங்க ராணி வந்து மயக்கமடைகிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க வயிற்றுல உள்ள குழந்தை வந்து அம்மா அம்மான்னு சொல்லி அவங்க கூப்பிடுதாங்க. கூப்பிடுறது மட்டும் இல்லாமல் ராணிக்கு வந்து ஒரு எனர்ஜி கொடுக்குற மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்சதுமே ராணி வந்து அந்த இதுலேருந்து எந்திரிச்சு வந்துருந்தாங்க. வந்ததுமே பார்த்தோம்னா அந்த மூலிகை செடியை அவங்க பார்த்துருந்தாங்க.
பார்த்ததுமே அதை பறிக்கிறதுக்காக அவங்க பக்கத்தில் போகவும் மந்திரவாதி என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறாங்க. ஆனாலும் வந்து ராணியை தடுக்கிற மாதிரிக்கு முடியலை. ராணியும் வந்து அந்த மூலிகை செடியை வந்து பறிச்சிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷப்பட்டு பறிக்கிறாங்க. என் குடும்பத்தையும் என் தாடிக்காரனையும் நான் காப்பாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்பிக்கையோடு அந்த மூலிகை செடியை பறிக்கிறாங்க. பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. பறிச்சுட்டு வந்ததுமே இந்த சித்தருக்கு வந்து அவங்க ரொம்பவே நன்றி சொல்லுதாங்க. நீங்கள் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக இது என்னால் பறிச்சிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லவும் அந்த சித்தரும் வந்து அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராணி வந்து வேக வேகமாக ஓடி வராங்க. ஏன்னா சித்தார்த்தை காப்பாற்றுறதுக்கு டைம் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா சித்தார்த்தை காப்பாற்றணும்னா 12 மணி நேரத்துக்குள்ளே காப்பாற்றி தீரணும். அப்படி இல்லைன்னா சித்தார்த்து வந்து இச்சாதாரியாக மாறிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர் வந்து ராணிகிட்ட ஏற்கனவே சொல்லிவிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து வாட்சில் வந்து டைம் சொல்லுது, 12 மணி முடியறதுக்கு இன்னும் சில நிமிஷம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லவும் ராணி வந்து எவ்வளோ வேகமாக ஓட முடியுமோ அவ்வளோ வேகமாக வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த காட்டை விட்டு செங்காட்டை விட்டு வெளியே வரும்போது அப்போ போகும்போது ராணிகிட்ட வந்து கேள்வியெல்லாம் கெட்டுச்சுல ஒரு குரல். அந்த குரலுக்கு வந்து ராணி பார்த்தோம்னா நன்றி சொல்லுதாங்க. அம்மா, நீங்கள் மட்டும் இந்த செங்காட்டுக்குள்ளே என்னை போக விடலைன்னா நான் வந்து இந்த மூலிகை செடியை பறிச்சிருக்கவே முடியாது. அதனால நான் உங்களுக்கு ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன், ரொம்பவே நன்றி சொல்கிறேன் அப்படிங்கவும் உடனே இந்த குரல் வந்து ராணிக்கு ஆசீர்வாதம் கொடுக்குது. ராணி சொல்ல போனாக்கி இந்த காட்டுக்குள்ளே அவ்வளோ சீக்கிரம் யாருமே போனதும் கிடையாது. நான் கேட்ட கேள்விகளுக்கு யாரும் இந்த அளவுக்கு திருப்திகரமான பதில் சொன்னதும் கிடையாது. ஆனால் எல்லாமே நீ செய்திருக்கிற. சொல்ல போனாக்கி உன் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கும் உன் புருஷனை காப்பாற்றுறதுக்குமாக நீ வந்து உன் உயிரையே பணைய வச்சு நீ வந்து அந்த காட்டுக்குள்ளே போயிருக்கிற. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து நன்றி மறக்காமல் எனக்கு வந்து நன்றியும் சொல்லிட்டு போறே இல்லை, இதை நினச்சா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது, நீ நல்லபடியாக போயிட்டு வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஆசீர்வாதம் கொடுக்கவும் ராணி அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு நேராக பார்த்தோம்னா சித்தார்த்து இருக்கிற அந்த சிவன் கோயிலுக்கு அவங்க வேகமாக ஓடி வராங்க. அப்போ மந்திரவாதி எவ்வளோ தடுத்து பார்க்குறாங்க. ஆனால் ராணி கையில் இருக்கிற அந்த மூலிகை செடி வந்து ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்தது போலுக்கு. அதனால ராணி எதுவுமே பண்ண முடியல. அப்போ வந்து மந்திரவாதிக்கு வந்து ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ தமன்னா கேட்குறாங்க, என்ன மந்திரவாதி உங்களால் எதுவுமே பண்ண முடியல அந்த ராணி அப்படிங்கும்போது நானே நேர்லவே களத்தில் இறங்க போறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே உங்க மூணு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தமன்னா கேட்குறாங்க, என்னங்க சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமா அந்த ராணியை நான் வந்து நேரடியாகவே அழிக்கிறதுக்காக நான் சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரவாதி வந்து மறையிற மாதிரிக்கு காட்டுறாங்க. இங்கே பார்த்தோம்னா ராணி வந்து சிவன் கோயிலுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க கையில இருக்கிற மூலிகை செடியிலோட சாறை வந்து பிழிஞ்சி அவங்க வந்து சித்தார்த்துக்கு கொடுக்கவும் சித்தார்த்தா அதை குடிச்சிருந்தாங்க. குடிச்சதுமே அவங்க வந்து சுயநிலவுக்கு வந்துருந்தாங்க. இதை பார்த்துட்டு ராணி வந்து அந்த சிவனுக்கு வந்து ரொம்பவே நன்றி சொல்லுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க சித்தார்த்தை அழைச்சிக்கிட்டு அவங்க அந்த கோயிலை விட்டு வெளியே வரவும் மந்திரவாதி வந்து எதிர்க்க வந்து சந்திக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி தான் அந்த கதையை சூப்பராகவே எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்தது என்ன நடக்கும், ராணி வந்து அந்த மந்திரவாதியை வந்து அழிக்கிறதுக்காக ராணி எந்த அளவுக்கு கஷ்டப்பட போகிறாங்க. அடுத்து இந்த மூலிகை செடியை வந்து எடுத்துகிட்டு வந்து சித்தர்கிட்ட கொடுத்து தாத்தா பாட்டி மலர் மூணு வரையும் இங்கே காப்பாற்றணும். அதுக்கும் வந்து ரொம்பவே டைம் கம்மியாக தான் இருக்குது. அதனால ராணி அடுத்ததாக வந்து எவ்வளோ சீக்கிரமாக வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வரணும். இந்த மாதிரி தான் இந்த சீரியல் எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்ன சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.